இங்க மாமனார எல்லாம் பண்ணமா வச்சிருங்க. ஏப்பா ஏப்பா துணை எடுக்க ஏ அப்பா நாயோ எல்லாம் பண்ணமா வச்சிருங்க.
ஏன்னா
அதோர கண்ணமாய்
ஆ நல்லா வெளில போய் குடிச்சிட்டேன்.
அதோர கண்ணமாய்
நல்ல மூடு தான்.
என்னடா தோட்டத்துல கொஞ்சம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா? என் மவன் குரல் சத்தம் கேக்குது. நான் போய் என்னன்னு பார்த்து வரேன். கல்யாணம் பண்ணும் போது நீட்டா தனா புடனா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். என்னென்ன அக்ஷயதனமா கொடுத்தேன் தெரியுமா? ஏய், போட்டாண்டா மூணு கிலோ போட்டு அனுப்பு.
பன்னிக்க பன்னிக்கறி பன்னிக்கறி மூணு கிலோ போதும்.
வாத்திக்கார படிக்கிறி படிக்கிறீங்களா?
இதுதான் சொன்னா மூணு கிலோ போட்டோம்னா.
ஏய், அது மட்டும் இல்ல, ஏழு வண்டியில ஏற்றி விட்டேன்.
ஓ எருவு எருவு. ஆமா.
அண்ணா அப்படித்தானே?
ஏன்பா கல்யாணம் பண்ணுங்க, ஆயிரத்தி ரூபாய் சீக்கிரமா கொடுப்பாங்களா? வண்டி வந்து கட்டு மத்தல இப்படி மெத்த பீரோ அப்படி சொல்லக்கூடிய.
ஓஹோ. ஓ பீரோ கட்டல.
ஆமா, அது மட்டும் இல்ல, நான் ஏழு எரும மாட்டை சீக்கிரமா கொடுத்து விட்டேன்.
ஓ ஏழு எலும்பி ஓட்டு விட்டுங்க.
எதுக்காக கொடுத்தேன் தெரியுமா? இந்த காலத்துல மாமியார் வீடு நல்லா வசதியா இருந்து மருமக்க கொஞ்சம் ஏழையா இருந்தா நீ என்னதான் சொன்னாலும் மாமியார் கிட்ட கை கட்டி அடக்கணும்.
ஆமா.
இல்ல மருமக்க நல்ல வசதியா போய் மாமியார் கை கட்டணும். எப்படின்னா பத்து எருமைய பால் சொசைட்டில ஊத்தி கொஞ்சம் வசதியா வச்சுக்கிட்டா எங்க மாமியார் தான் மாயா மக்கள் பேரு வேற இந்த நேரத்தை சொடக்கு சொடக்கு குத்திக்கிட்டு ஏய் என்னதான் தெரியல.
ஓய்
அப்ப நேரில் பார்த்து ஏ மகனே.
பாட்டு பாட்டு.
வான்னு வாத்தா அப்போ. எப்பா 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 ஓ எப்பா ஓ எப்பா எப்பா
ஏமா என்னம்மா ஏன் சாமியா என்ன ஏன் நாக்கு யாருமா? அடியே தாத்தா நாயே, இந்த காலத்துல லேட்டா லேட்டா வந்திருக்கிற.
எப்பா. ஆமாடா எப்பா.
ஆமா, அதாவது உன் பேரை வச்சு கூப்பிடுறேன்னா அருமையான பேர் வச்சுதான் உன்னை கூப்பிடுறேன்.
ஓய் எப்பா. ஆ ஆமா எப்பா, அருமையான பேரு.
உனக்கு எப்படி பேர் வச்சு தெரியுமா?
எப்படி?
டையானா மகன் டையானா.
கல்யாணமாவா கல்யாணாவா?
அதனால
எப்பா நீ அப்படி பேர் வச்ச, நான் சின்னதா சுருக்கிட்டேன் ஷார்ட் கட்ல
அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே அந்த பக்கம் உட்காரு, அங்கேயே உட்காரு, அப்படியே உட்காருங்க.
எப்படி சொல்லிக்கிற,
அந்தாண்ட உட்காரு.
ஷார்ட்டா சுருக்கிட்டேன்.
எப்படி கூப்பிடணும்?
அப்படி கூப்பிட்டா போதும் என்னைய.
அடே மகனா செய்ய, ஏமா நல்லா இருக்கிறியா?
அப்பா எப்பா எப்பா
ஏ சாமி என்னம்மா?
எப்பா கம்முனு இருப்பா.
ஏய் ஏன் எதுக்கு அழுகுற இப்ப?
சத்தம் சத்தம் போடும்.
என்ன ஏ சாமி?
எப்பா எப்பா நல்லா இருக்கிறியா எப்பா?
ஓய் நல்லா தான் இருக்கிறேன்.
எப்பா எப்பா நல்லவர் வல்லவர்னு சொல்லி என்னைக்கு தான் இந்த மனுஷனுக்கு கட்டி கொடுத்தியே எப்பா.
ஓய் நல்லா சொல்லி இவருக்கா பாக்குற பாரு, எப்பயா நைன் மணி பார்வை.
ஆ ஆமா, அதை வச்சுதான் மயக்கி போட்டாரு என்னைய.
ஆமா
எப்பா அவர் சாராயம் குடிக்க மாட்டாரு, பீடி குடிக்க மாட்டாரு, பிராந்தி குடிக்க மாட்டாரு, இப்படி எல்லாம் சொல்லி திரும்ப கட்டி கொடுத்தா எப்பா.
ஆ அப்பா அப்படித்தான் சொன்னாரு.
ஆ ஆமா, ஆ
நான் ஒழுக்கமா இருக்கிறேன், உன் மவளை கொடு, நான் நல்லா ஒழுக்கமானவன் தான் சொன்னாரு. இப்ப என்ன நடந்து போச்சு?
அப்படித்தான் சொன்ன. அவரு சாராயத்தை குடிக்கிறாரு அப்பா.
சாராயத்தை குடிக்கிறாரு.
என்னை செவுத்தோ ரஞ்சா வச்சுவார்.
ஒதுக்கிறாரு ஒதுக்கிறாரு.
சோத்தோடுமா?
ஆமாடா எப்பா, அவரு கல்ல குடிக்கிறாரு, என்னைய கதவு சந்தில வச்சு வச்சு குத்துறாரு ஏப்பா, குத்துறாரு.
சரி அப்படியாலும் பண்ணாரா?
ஆமா ஏப்பா.
அதனால ஆ ஆ ஆ ஆ
அதனால ஏப்பா அது மட்டும் இல்லடா ஏப்பா, அதனால நான் இனிமேல் நான் அவரோட வாழ்றதா இல்ல.
பின்ன என்ன பண்ணுங்கிற?
கொடுத்தா சீதன மேல வச்சு பொழைச்சுக்கோ.
ஆ
அண்டா குண்டா ப-
ஆமா, உனக்கு பத்து எருமை மாடு சீதனமா கொடுத்தல, அது
ஏப்பா சீர்வரிசை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது
அதை வச்சு பொழைச்சு.
ஆமா அது ஆமா.
கல்யாணம் பண்ண கொடுக்கும் போது சீக்கிரமா கொடுத்தேன். ஏப்பா அவரு காலையில ஆறு மணி ஆனா ஃபுல்லா போதை போட்டுக்கிட்டு பத்து வாங்குது பத்து பத்து வாங்குது பத்து.
ஆ ஆறு மணி ஆனா போட்டுக்கிட்டு பத்து அப்படி. ஓ, சீட்டாட்ட ஆடுவது வழக்கம். அது பத்து தோக்குது பத்து ஜெயிக்குது அப்படின்னு சொல்லு.
ஆமாடா எப்பா. எப்பா
பத்து நான் ஆச்சரிய கட்டுறேன். ஓய்,
எப்பா அவரு சீட்டாட்டத்துல போயிடா எப்பா.
ஆஹா,
நீ விட்ட நீ ஓட்டி விட்ட பத்து எருமையா இருந்தாலும் வந்தாரப்பா தோத்து போட்டாருப்பா.
அந்த பத்து எரும மாடியும் தோத்தாச்சு.
ஆமா, நான் வாழ அவரோட வாழ்றதா இல்ல, அவர் டைவர்ஸ் பண்ணியாச்சு.
இனிமேல் அந்த ஆளுகிட்ட வேணாம். நான் டைவாஸ் பண்றேன். ஒரு ராணி அம்மா
எனக்கு என் அழகுக்கு ஏத்த மாதிரி இவங்களுக்கு செட் பண்ணி விடுறா போல வச்சு போச்சுக்கிறேன் எப்பா.
ஆத்த மாதிரி அப்படியா? ஏப்பா, இந்த காலத்தை எப்படித்தான் இந்த சீலை மட்டும் கட்ட தெரியாதவங்க நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்க.
ஓய்
நம்ம தமிழ்நாட்டுடைய பண்பாடு, அதாவது சீலையை கட்டி இப்படி தலையை சீவி கொண்டை போட்டு வந்தா பொட்டு வச்சு அழகா இருக்கும்.
சரி. ஆ சரி. ஆ ஆமாப்பா.
இன்னைக்கு இதெல்லாம் ரைட்டு.
ஆ
இந்த சீலை கட்ட தெரியாம ஏன் இப்படி தடுமாறி இருக்கிற?
நீல கடத்த இல்லையா?
ஆமா,
இப்படி இருந்தா தான் காத்தோட்டமா இருக்குது.
அப்படியா?
ஆமா.
சரி சரி, அந்த ராணி அம்மா கிட்ட உன்னை வேலை சேர்த்து விடுறேன்.
ஓய் சரி சரி, அம்மா அம்மா வர சொல்லு, அம்மா கிட்ட போய் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ சரிப்பா.